Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரஜினி சாரோட darbar படத்தோடைய அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா தினைக்கும் ஒரு விஷயம் வெளியில் வந்துட்டே தான் இருக்கு ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து. ஸோ இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிறது இந்த படத்துல யார் வந்து வில்லனா வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தோம். நம்மளோட சேனல்ல கூட முன்னாடி சொல்லியிருந்தோம், இந்த படத்துல கண்டிப்பா ஒரு பாலிவுட் வில்லனா தான் இருப்பாங்க. ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் வந்து அமிதாப் பச்சன் பேர் அடிபட்டது. ஸோ ஆனா வந்து அதை அறவே தவிர்த்திருந்தாங்க படக்குழு அவர்கள். அதை வந்து ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு ரூமர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா அபிஷியலாவே வெளியில வந்திருக்கு. இந்த படத்துடைய வில்லன் யாருனாக்கா பிராய்திக் பாபர் தான் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இப்ப உண்மை தகவல் வெளியில வந்திருக்கு. இதை வந்து பாலிவுட்ல இருக்கிற மீடியாஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா உறுதியும் படுத்திருக்காங்க. சோ சமீபத்துல அவரோட இன்டர்வியூயும் பாத்தீங்கன்னாக்கா வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ரஜினி சார் கூட நடிக்கிறன்றது சோ வாழ்நாள் ட்ரீம் ப்ராஜெக்ட் மாதிரி தான் இருக்கும். சோ லைஃப் டைம்ல ஒன்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் அமையும். அப்படி ஒரு ப்ராஜெக்ட் தான் இது. ரஜினி சாரை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பாக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அடுத்த வாரத்துல நான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ரஜினி சார் கூட அந்த டீம்ல இணைஞ்சிருவேன். சோ இந்த படத்துல கண்டிப்பா வந்து வேற லெவல்ல நான் கலக்குவேன். எனக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு முருகதாஸ்க்கு நன்றி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சோ கூடவே பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த படத்தோடைய அந்த ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னாக்கா வேற லெவல்ல ஸ்கிரீன்ஸ்ல வந்து ரிலீஸ் பண்ண போறதா இப்ப தகவல் வந்திருக்கு. சோ இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்ததுதான், பாலிவுட்ல ரஜினி சாருக்கு ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கு. அது மாதிரி ஏஆர் முருகதாஸோட படங்களும் அங்க நல்லா வந்து வசூல கலக்கின்னு இருக்கு. சோ ரெண்டு பேரும் இப்ப இணைஞ்சிருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சங்கர் சார் ரஜினி சார் இணைஞ்சா எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குமோ அந்த மாதிரியான எதிர்பார்ப்புல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. சோ இது ஒரு கூடுதலான தகவல் தான் சொல்லுவேன் நானு. சோ இவரை யார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து லாக் பண்ணாங்க இந்த படத்துக்கு அப்படின்றத ஒரு முதல் கேள்வி. ஏன்னா யார் இவரு, இவர் எங்க இருந்து வந்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது சோ தமிழ்ல ஒரு மிகப்பெரிய ஹிட்டான விண்ணை தாண்டி வருவாயா படத்தோடைய ஹிந்தி வருஷத்துல ரிலீஸ் ஆன படத்தோட ஹீரோ தான் இவரு. சோ இவரை வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் டைரக்டாவே வந்து விருப்பப்பட்டு அவர் வந்து நீங்க வந்து இந்த படத்துல ஒரு வில்லனா போடுங்க அப்படின்ற மாதிரி முருகதாஸ் கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. சோ ஏன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டர்ஸ் ரொம்ப துடிப்பான ஒரு ஆக்டர் அவரு. சோ ஒரு பேடியான ஒரு கேரக்டர் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாவே பண்ணியிருப்பாரு இவரு. சமீபத்துல ஒரு படத்துல கூட நல்லா பண்ணியிருந்தாரு. அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரஜினி சாரை ரொம்பவே கவர்ந்திருக்கு தான் சொல்லணும். முருகதாஸ் அவர்களோட படங்களை எடுத்துக்கிட்டாலே பாத்தீங்கன்னா அடுத்து அடுத்து எல்லாருமே ஒரு பாலிவுட் வில்லனா தான் அவர் போட்டிருந்தாரு ஒரு சமீபத்துல. சோ அதனுடைய ஒரு கண்டினியூஷன் கூட சொல்லலாம். சோ இது வந்து முருகதாஸோட டச்சா இருக்க போதா அந்த பாலிவுட் கேரக்டர், இல்ல ரஜினி சாரோட படங்கள்ல சமீபத்துல full and full Bollywood actors தான் வில்லனா நடிச்சிருந்தாங்க. சோ அந்த டச்ல இந்த படம் இருக்குமா அப்படின்றதான் எல்லாரோட கேள்விக்குறி. பட் எது எப்படியும் இந்த படத்துல ரஜினி சாருக்கு ஒரு ஆப்போனன்ட் கிடைச்சாச்சு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எந்த அளவுக்கு இந்த ஒரு பேர் வந்து ஒரு ஆப்போனண்டா இருப்பாரு அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.